இன்னைக்கு வந்து மலை ஏறிடுவோமா? ஆ, கேம்ப்பு காமிக்குது பாரு. நாலு கேம்புக்கு போனா அவ்வளோதான், எவரெஸ்ட்டை ஏறின மாதிரி. வா பாத்திரலாம். இரு இரு இருப்பா, தண்ணியெல்லாம் பிடிச்சின்னு வரேன்.
நேரா
ஓகே, தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டேன். மலையை ஏறுறோம், தெறிக்க விடுறோம். வரேன் வரேன். பின்னாடி இதுவெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸ்பிரிண்ட் எல்லாம். ஓ, இங்க இருக்கிறியா? ஜம்ப்பு கூட இல்லை. ஐயோ,
யாரும் அது மாதிரி நெருப்பு மாதிரி போகுது.
நான் தான் அது, நான் தான் அந்த பையன். எந்த சைடு போறதுனே தெரியலையே. மேலுக்கு வந்துட்டேன். ஒரு கேம்புக்கு கூட, ஒரு கேம்புக்கு போனாதான் திரும்பவும் நம்மளால தண்ணி இந்த ஆக்சிஜன்லாம் ஃபுல் பண்ண முடியும். ஓகேவா? வந்து விட்டேன். அது என்ன செக் பாயிண்டா? கிரீன் கலர்ல ஒரு லைன் கீழே போகணும்.
ஏன் வலிக்குது வலி ஏன் வலிக்குது வலி
ஆ, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. கீழே வந்தோன்னா செத்து போயிடுவேன். லைட்டு இருக்குது இல்லை, எனக்கு இருட்டாதான் போகணுமா? எங்கிற இதாங்கிற எப்படி இந்த சைடு இல்லை. இரு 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 இரு, கீழே இறங்கி போகணுமா என்ன தெரியலையே. எப்படி இறங்குறது கீழே? இங்க ஏதோ சிவப்பு கலர்ல போகுது, அதை பிடிச்சி நீ இறங்க முடியுமான்னு தெரியலையே. மேலே போ, மேலே போ. ஆஹா, அவசரப்பட்டு இறங்கிட்டுனா வந்துட்டேன்.
வலிக்குது.
இரு இரு வரானு இரு. இவனுக்கு எப்படி போறானுன்னு பாக்குறேன். ஓகே, மேலே போயிடலாம்.
டேய், நீங்க தானே வரானுங்க அவனுங்க.
அதான் எப்படி போறானுன்னு பார்க்கலாம். கீழே போயிட்டு எப்படி போறானுங்க?
அப்படியே குச்சி போயினே
குச்சி போறானுங்களா?
குச்சிட்டு குச்சி படிக்கட்டுல ஏறாங்க மேல.
ஆமா,
படிக்கிறது சொல்றதுக்கு போற மாதிரி நேரா போயினே.
வா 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 வா. போயிட்டே மேலுக்கு.
ஆ ஏறிட்டேன்.
ஐயால அதான் போறேன் வரேன். செத்தியா? ஓ, அசால்ட்டா போறேன்.
இல்ல இல்ல இங்க பாரு.
நான் இந்த வழியா வரேன்.
இது இல்ல இது இல்ல வழி.
செத்துருக்குற போறேன்.
பச்சிட்டு இருக்கிறியா நீ? பச்சிட்டு இருக்கிறியா?
ஓய், ஏறு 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 ஏறு. ஓ, கொக்கி வச்சு கூட பிடிக்கிறான்.
நீ எங்க இருக்க?
நான் மேல அப்படியே ஏதோ ஒரு ஏணியை பிடிச்சி ஏறி கீறி போய் நிக்கிறேன்.
வெயிட் பண்ண.
ஓகே, இங்க இருக்கிறேன் நான். ஆக்சிஜன் மாஸ்க்கு அது இதெல்லாம் போட்டுன்னு மாசா இருக்கிறேன்டா. ஆக்சிஜன் இல்ல இல்ல, அதுக்கு மேல நின்னுக்கிற மாதிரி.
நீ தானே நீ தானே
அந்த ஏணி ஏறி வந்தனா இருக்கிறேன் நான். ஒன்னாவது கேம்பாவது ரீச் பண்ணுங்களா? கேம்ப்பு கிட்ட வந்துட்டாங்களான்னு தெரியல. ஆட்டிடியூடு அந்த சைடு இன்சைடு போனோம்.
மேப் மேப் வழி போற மாதிரி.
ஆமா, ஹெல்த்து எண்பத்தி மூணு தான் இருக்குது. கொஞ்சோண்டு கீழே வந்துட்டோம் ஒரு இடத்துல. ஓகே, எங்க பாரு, கேம்ப் ஒன்னுக்கு போறதுக்கான வழி. கேம்ப் ஒன்றுக்கு போனோம்னா அங்கே தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே ரெண்டுக்கு போயிடலாம். டப்புன்னு டப்பு சாகாம வர்றது தான் அங்கே முக்கியம்.
இரு இரு இங்க
இந்த ஓட்டையில் வந்தோம்னா காலி.
தான் தெரியுது பாபா.
ஆமாம், ஒன்னாவது கேம்ப்பு தான் இப்போதான் வந்துட்டோங்க, அவ்வளோதான். லைட் பாதை ஆட்டிடியூடு எம்முட்டு எற ஒரு ஆயிரம் ஆயிரம் அடிக்கு வந்து வந்துட்டோம் கேம்ப் ஒன்றுக்கு. வந்தோன்னா ஹெல்த்தெல்லாம் ஏற்றிக்கலாம், தண்ணி குடிச்சிக்கலாம். எஸ், வாட்டர் பாட்டில் இருக்கிற தண்ணியை ஃபர்ஸ்ட் குடிச்சிக்கிறேன். யூஸ் கொடுத்தா குடிக்கிறோம். ஆக்சிஜன் இல்லையே, தொண்ணூற்றி ஏழு தான் இது எங்கிட்ட. சிட்டு இங்கே உக்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட், உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் போல. சரி போலாமா? அடுத்த இதுக்கு போலாமா? ஆக்சிஜன் காணோம் காணோம். இதில் இந்த எவ்வளோக்கு இது காமிக்கலையே உனக்கு? அது பச்சை இல்லை, கீழே ஒண்ணுக்கு இது பாரு, ஆரஞ்சு. எந்த எந்த அவ்வளோதான்.
நீ எங்க இருக்க?
நான் மேலே ஏறி போய் நிற்கிறேன். இந்த சைடு வா. என்னன்னா இங்கதான் வந்து இந்த போருக்கு இது பாரு, இந்த போரு பம்பு. வா வா இங்க வா. எனர்ஜியா ஏத்துறியே, நானும் கொஞ்சம் ஏத்தின்னு வரேன். அங்கதான் இங்க இது வழி. சைட்ல உனக்கு காமிக்குதா அந்த இது கேம்ப் எவ்வளோ தூரத்துல இருக்குதுன்னு? கோடு மாதிரி ஒன்று, ஒயிட் கலர் கோடு சின்னசா, அதில் காமிக்குது பாரு. நம்ம எங்கிறோங்க தான் ஒன்னாவது கேம்புக்கே வந்துக்கிறோங்க. இன்னும் ரெண்டு மூணு நாலு
போட்டு
ஆஹா, என்ன ப்ரோ இது இவ்வளோ கொடூரமா வச்சுக்கிறானுங்க ஏணியெல்லாம், பைத்தியக்காரன் மாதிரி வச்சுக்கிறானுங்க.
வா
இரு இரு இரு, அவன் என்ன மெசேஜ் போட்டுக்கிறானே. ப்ரோ திருப்பி போயிடலாம். ஆமா, இந்த கல்லு மேலே ஏற முடியுதா பார்க்கறேன். இரு, நானு ஏற முடியுது, ஆனா ஏற முடியல. கமான் ப்ரோ கமான் போட்டுக்கிறான். இது மேலே ஏற முடியல ப்ரோ, ஏற முடியவில்லை. ஆஹா, இது மேலே ஏற முடியல, இது ஹைட்டாக்குது.
கீழே போயிடலாம்.
அந்த பக்கம் ஒரு வழி போகுது, இது மேலேயும் ஏற முடியாது. ஆ இல்ல ஏறுறானே, இங்க இங்க ஏறுறான், இங்க ஏறுறான். இங்க இறங்கணும். மேலே ஏறிட்டேன். அங்க நிக்கிறல, அங்கிருந்து அந்த சைடு லெஃப்ட்ல ஒரு மலை மாதிரி சின்ன சமம், அதில் அதில் ஆ அதில் ஏறி வா. அதில் ஏறி அந்த மலை மேலே ஏறி ஏறுமாறு அப்படியே கீழே வந்து அந்த ஓட்ட மாதிரி இருக்குது, அங்க ஒரு ஏணிக்குது. சுத்தின்னு வரணும் இந்த சைடு. வா வா கீழே இறங்கு, இந்த சைடு வா, லெஃப்ட்ல வா, அப்படி போகாது, இந்த சைடு, இந்த சைடுடா. ஆ அப்படிதான், கீழே வா, கீழே வா, மேலே இல்லை கீழே, இந்த பக்கம் ஓல்டேட் ஓல்டேட். அப்படி இந்த ஏணி தெரியுது இல்லையா உனக்கு பின்னாடி? அங்க வா, இந்த கார்னருக்கு வா. வேலை நானே வரேன். ஒரு மனுஷன் அங்க ஓடி வரான் பாரு, அவங்ககிட்ட வா பார்க்கலாம். ஏய் இங்க வாடா, பின்னாடி பாரா தற்குறி. அங்க ஏற முடியாது, இங்க கீழே இறங்கி வாடா. அண்ணா இங்கதானே ஏணிக்குது, கொஞ்சம் பார்த்து சூதானமா வா. ஏதோ வச்சு ஆட்டின்னு போயினுக்கிறேன் நான். வந்துட்டியா? வெறி கொண்டு வந்துனுக்கிற, பார்த்து கீழே கீழே வந்தனா என்ன இருக்குது? இங்க ஏதோ கீது, கீழே ஒரு நெருப்பு மாதிரி எரிஞ்சுனுக்குது. எழுத்து கம்மியா இருந்தா அங்க ஏத்திக்கலாம்னு நினைக்கிறேன். ஏணியெல்லாம் கட்டி வச்சுக்கிறானுங்க, பார்த்து ஆடுது. சூதானமா வந்து சேரு, ஆடுது. ஆஹா வயல, அது கீழே இன்னும் கஷ்டமா இருக்குதுயே. வருவியா? அங்கதான் அங்கதான் வந்து பின்னாடி சூதானமாக வரவும். என்னடா அது, என்னடா லாங்குவேஜ் இது பாரு. நேக் நே இது செங்குத்தா போட்டுக்கிறானுங்க. அவன்கிட்ட வா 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 வா. கீழே வந்துட்டியா? கீழே உள்ளாத வந்து சேரு. எனக்கே கொஞ்சம் முக்குது. நீங்க எல்லாம் போன்ல பொட்டி.
வடக்கு தாய் வழி போய்
வார்னிங் ஸ்டீப் கேவா செங்கு செங்குத்தகுமா ஸ்லீப் வந்துச்சு அதுல கொய்யால ஸ்லீப் இல்லையாட்டங்குது, ஸ்டீப் இருந்தாட்டங்குது.
வந்த
ஏதோ ஒண்ணு வா. ரெண்டாவது கேம்புக்கு போக முடியுதா பார்க்கலாம். எஸ், தண்ணியை தண்ணியின் அளவு குறைஞ்சிருச்சு எனக்கு. ஐம்பத்தி ஒண்ணு தான் இது. காசு கொஞ்சம் ஒரு நாலு டாலர் கிடைச்சிச்சு. ஏறி போயினே இருக்கிறேன் நான் முரட்டாளா வர்றேன். ஆமா கொடூரமா இருக்குது. ஆடு வேற ஆடுது, மென்டல் மாதிரி பைத்தியக்காரனு மாதிரி வச்சு வச்சுக்கிறானுங்க, சுத்தின்னு வர மாதிரி வச்சுக்கிறானுங்க. நான் இல்ல, நானும் மவுஸ் வச்சு ஆட்டுன்னு வந்துனுக்கிறேன் சாம. வா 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 வா. சி, அவனை தாண்டி நீ வந்து தொலையன்.
வடக்கு தாய் நீ போய் சொல்ற கீழே குதிச்சுன்னா
கீழே வந்துட்டியா? எங்க இருக்குதுன்னு வழி எங்குதுன்னு பார்த்து ஏறி வா.
ஆமா
நான் இருக்கிற இடத்துக்கு வர முடியுமா பாரு. இந்த சைடு வந்து பாரு, அந்த சைடு வா. எதுக்கு கீழே வந்த மென்டலு ஏறுதுன்னா?
அவன்
ஆ அப்படிதான் வா, அப்படியே வா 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 வா. பார்த்து சொல்றேன் நான், ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு. அங்கதான் போயிட்டு வரணும்னு நினைக்கிறேன். நீ திரும்பணும்.
தாண்டிக்குது.
ஆமா, அந்த பெரிய ஏணியே நீ முடிக்கிறதுக்குள்ள பொட்டி ஆக போற. கயிறு மேலாம் நடக்க முடியாது. ஆடே எங்க உச்சிக்கு போயிட்டே இரு, நான் வந்து உன்னை பாக்குறேன். இங்க இருக்கிற நான், நீ அங்க இருக்கிற. இங்க ஒரு இடம் இருக்குது, இங்க ஒரு ஏணிக்குது, இங்க ஒரு ஏணிக்குது. ஓ இங்க ஏணி இல்ல. எங்க எங்க இங்க வெயிட் பண்றேன் நான்.
அவங்க அவங்க அங்க
இங்க நின்னுக்கிறேன் வா ஒரு இடத்துல.
ஜம்ப் பண்ண முடியாதுங்க.
ஜம்பே இல்ல, ஜம்ப் ஆப்ஷனே இல்ல. ஹனி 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 அதுதானே நீ மெதுவா டுக் டுக்கு நடந்துனுங்கிறது. இப்ப திரும்பிட்டு ஸ்ட்ரைட்டா வர ஏணியில ஏறுற.
வா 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 வா, இன்னும் நிறைய தூரங்குது நீ கடக்க வேண்டியது.
வழி
இருக்கிறனே எனக்கு தெரியல ப்ரோ. வா நீ, நான் போறேன். எங்க ஓட்டுனுக்குற? ஆளே தெரியல. ஓ அங்க இருக்கிற, இப்பதான் ஏணி ஏறுற. ஓகே, நான் எங்கிறேன்னு தெரியுதா? இங்க பாரு, இங்க இருக்கிறேன். ஆமா ரெண்டு பேரு தற்கொலை மாதிரி நின்னுக்கிறீங்களே. நான் தான் இங்க கேம்புக்கு. இது இங்க வந்தா உனக்கு கொஞ்சம் ஹெல்த் ஏறுறதுக்கு அதுக்கெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். உக்காந்துட்டேன் நான் கீழே. தண்ணி குடிச்சிக்கிறேன்.
மாட்டாராம்.
தண்ணி குடி குடி குடி. இங்க வரணும். என்கிட்ட வந்தனா நீ போ. இங்க கீ இங்க கீது ஹீல் பண்ற இடம். ஓடினுக்கிற பைத்தியக்கார மாதிரி டுடுக் டுடுக் டுடுன்னு. இங்க வந்தனா இங்க வந்தனா ஹீல் பண்ற இடங்குது. ஆ தெரியல, மூணு பேர் வரானுங்க பாரு உனக்கு பின்னாடி கிரிட்டு கிரிட்டு கிட்டுன்னு. அவனுங்களை ஃபாலோ பண்ணுவான். எப்படி எப்படி போறானுங்க பாரு காட்டுத்தனமா. கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. அந்த ஏனியை கிராஸ் பண்ணிட்டேன்னா அப்புறம் அந்த இதுக்கு இது கீழே விழாம வரணும். ஆனா கீழே விழாம வந்தனா ஹெல்த்து ஹெல்த்து அந்த கேம்புக்கு இது ஹெல்த்து கேம்ப்பு.
வயிறு
ஹெல்த்து ஜீரோ இருந்துச்சுன்னா கூட நூறாயிரம் மென்டல் மாதிரி. ஓடி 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 வா. அவனுங்களை ஃபாலோ பண்ண வந்துட்டியா? முன்ன உழந்த இடத்த தாண்டியா? அவனுக்கு மூணு பேர் கூட வரா நீ வந்துட்டானு. அடப்பாவி அடப்பாவி பையில, அதெல்லாம் முடியாது. ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் வரணும் நீ.
வாட்ச் பட் வந்து நான் இங்க செத்துக்க கூடாது.
வா, நாங்கெல்லாம் காட்டுத்தனமா ஏறுனுக்கிற மலை பா. அதுக்கே அப்படின்னா இங்க இன்னும் இதுக்கு மேல இன்னும் கொடூரமா இருக்குது. இதுலலாம் முழந்தனா நானும் தப்பிச்சிட்டேன். ஒன்னாவதுக்கா இன்னும் எத்தனைக்கு வரும் உங்களுக்கு? ஒன்னாவதுல இருந்து வா, அங்க பக்கம் தானே. அதுக்கு சாகாம வந்துக்கணும் கண்ணு. நானே ரெண்டு மூணு இடத்துல விழுந்து ஓ ரெண்டாவது கேம்புக்கே வந்துட்டேன் நானு. பிரோஸ்கி இரண்டாவது கேம்புக்கு வந்து விட்டேன். இங்க ஆக்சிஜனுக்கு இது, ஹெல்த்துக்கு இது, வாட்டருக்கு இது, வாட்டருக்கு இது, ஹெல்த்துக்கு இது, எல்லாமே இது. இங்க வந்தனா ரெண்டாவது கேம்புக்கு வந்துட்டேன் வெற்றிகரமா. எழுத்து ஏத்தின்னுக்கிறேன் வந்து கிசுக்கு கிசுக்கு கிசுக்குன்னு. வெற்றி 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 நண்பர்களே வெற்றி. மூணாவது கேம்ப் எவ்வளவு தூரம் போட்டு வச்சுக்கிறோம் பாரு. எங்க அப்பா போறேன்டா. அந்த மூணு பேர் வந்தானுங்களே, அவனுங்களை ஃபாலோ பண்ணி போயிருந்தேன்னா கூட ஐயுமே.
அவனுக்கு யாரா அவனுக்கு
ஓ ஷி ப்ரோ, என்ன ப்ரோ இங்க எது ஏதோ இது ப்ரோ. இந்த ரெண்டாவது கேம்ப்ல எவனோ ஒருத்தன் இங்க கேறான் பைத்தியக்காரன். இங்க ஒரு கேட்டு வேற போட்டு ஏதோ ஒன்று மூட்டுக்குது. ஹே தேர் எது சொல்றான் பைத்தியம். ஓ உள்ள புதையல் கிற இடங்குதுப்பா. ஓகே ஓகே ஓகே, புதையலும் மனம் ஒன்றும் மனம். நான் மேலே ஏறணும் எவரெஸ்ட் பார்த்தா
தெரிஞ்சு நான் வழி தெரியாம எங்க போய்
சாவு போய் எங்கேயாவது வெறிக்கொண்டு ஏறுனுக்கிறேன். எப்படியாவது மேலே ஏ ஓ கீழே விழாம மேலே ஏறுறது தான் டாஸ்கே. எவ்வளோ நான் ஆட்டிடியூட் எவ்வளோ தெரியுமா? ரெண்டாயிரம் மீட்ரு. நீ
ஆ இதை எங்க இருக்குன்னு
சாவு செத்துட்டு திருப்பினு வா.
பெரிய இறங்க நினைக்கிறேன். அவ்வளவுதான். அதுவும் ஃபர்ஸ்ட்
ஆஹா, what the hell. Okay bro, cover கட்டி ஏறுற மாதிரி பண்ணிட்டுக்கிறான். அடப்பாவி, அந்த மவுண்டன் கிளைம் பண்ணுவானுங்களே அவனுங்கெல்லாம் பண்றானுங்கல்ல அந்த கல்லுல இது அந்த மாதிரி பண்ணிக்கிறோம், அந்த மாதிரி கொடுத்துக்கிறோம். மேலையா
எனக்கு வழி பார்க்க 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 தெரியும் நினைக்கிறேன். என் பாட்டி மெட்லாட் எங்க எங்க ஏறி வந்து
சாவு எங்கேயாவது போய் கவுரு ஆடு என்னது என்ன என்ன மெசேஜ் போட்டான், ஏதோ போட்டான் பைத்தியக்காரன். இங்க ரெண்டு இங்க ரெண்டு பேர் போறானுங்க, அவனுங்களை ஃபாலோ பண்ணி போறான்.
வழி
சாவு பார்க்க தெரியாம எதுக்குடா வரீங்க? ஓ இவன் இவன் பாரு இன்னொருத்தனை பக்காவா கூட்டின்னு வரான்.
நான் மட்டும் நிக்கிறேன். எங்க வேற
நீயா கூப்பிட்டா வந்தாதானே. துருக் துருக்தா துருக் துருக்தா துருக் துருக்தா தா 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 வழி இன்சைடுக்கு.
வழிய அடிச்சு புடிச்சு டிக்டாக் கேம்ப் ஒண்ணு பாத்துக்கலாம்.
ஓகேங்க, இங்க ஆக்சிஜன்.
போய் நினைக்கிறீங்களோ
ஆமா இங்க ஆக்சிஜன் அது இதுன்னு இது. நான் கேம்ப் டூவை தாண்டி போயிட்டு இருக்கிறேன். அதுக்கு மேல கொஞ்சம் தூரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மீ ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்ரு.
அந்த வழிக்கு அந்த
ஓ சதுரமா ஓடினா அது கவுண்ட் ஆக மாட்டேங்குது. கொஞ்சம் மேலே ஏறினாதான் கணக்குல எடுத்துக்கப்படும். சைட்ல ஒரு கோடு வெள்ளை கலர்ல காமிக்கலையா உனக்கு?
சைடா
ஆமா, அந்த எக்ஸிட் பட்டனுக்கு இது, அது கீழே
ஃபர்ஸ்ட் கேம்ப் பண்ண ஏசி
பாயிண்ட் காமிக்குதோ இப்போ காமிக்கலையோ. மலை ஏற போறோம் வெற்றிகரமா. வெற்றி வெற்றி வெற்றி. இங்க பாரு ஒருத்தன் ப்ரோ, இங்க ஒருத்தனுக்கு கரண்ட் கரண்ட் கொடுத்துருக்காங்க.
வாட்டர்.
இங்க ஒருத்தன் பைத்தியக்காரன் கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு.
சரி, எனக்கு ஹெல்த் அப்படியே நான் நான் அப்படியே வரேன்.
வா வா ஃபாலோ பண்ணி வா பார்க்கலாம்.
ஏய் தப்பா
அடேங்க பாஸ், செங்குத்தாக்கு இது மலை. நானே போறதே தப்பான ரூட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஐயோ அங்க ரெண்டு பேர் இருந்தானுங்க, அவனுங்களை ஃபாலோ பண்ண வந்துக்கலாம். தப்பு பண்ணிட்டனோ, எங்க போறதுனே தெரியல.
நான் கேம்ப் தான்
கேம்ப் திருக்கி போலான்னு பார்த்தா முடியாது போலயே.
வெயிட் பண்ண நான் வந்தார் ப்ரோ பிளே.
கம்முன்னு இருங்க, கொடூரமா இருக்குது இடம். ஓகே, பெரிய ஏணி ஒன்று பிடிச்சிட்டுண்டா.
கீழே கொஞ்சம் மயிறு
நான் ப்ரோ செத்து செத்து விளையாடுறியா? காசு காசு
இல்ல. இந்த இடத்துல எப்படி விழுந்துனே தெரியல.
நான் வெறி கொண்டு போயினுக்கிறேன். ஐயால அவனை என்னை எவனும் தடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அடேங்க அப்பா
இந்த மாதிரி இடத்துல இவனுங்க எஃப்இபி கொடுத்துருந்தா சூப்பரா.
ப்ரோ, பயங்கரமா வந்து நிற்கிறேன் நான். ஸ்பெக்டேட் பண்ற ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அதுதான், நீ அப்படியே அழுந்தே செத்துட்டுக்குவே. மலை ஓரமா வந்து நிற்கிற ஃப்ரெண்ட்ஸ். ஏனி ஏனி வந்துட்டேன். ஏறுறா மேல. ஓகே, பெரிய ஏணியில ஏறுறேன். மூணாயிரம் மீட்டர் அடிச்சு தூள் கலப்பின்னு போயினுக்கிறேன். ஓகே, கேம்ப் மாதிரி நிக்குது. ஆனா இது வேஸ்ட் மாதிரி.
அந்த இடத்துல
செத்துரு நீ நான் எங்க இருக்குது? மேல மேல வா ப்ரோ, கொடூரமா கொடுத்து வச்சுக்கிறான். ஆங்கர் போட்டு ஊக்கு போட்டு மாட்டிட்டு போற மாதிரி கொடுத்துக்கிறான். டிஜினா நல்லா இருக்குது, அருமையா இருக்கு. ஒரு கேமா இந்த கேமை முழுசா முடிக்காத சாகிறதுல. ஐயோ ஐயோ என்னடா இந்த ஆட்டம் ஆடுது. சாவு நீ எல்லாம் சாவறதுக்கு தான் லாக்கி பிரே. அறியாத வயசு புரியாத மனசு. வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா.
கரெக்டா வந்த மாதிரி தான் தெரியுது இல்லையா?
இல்ல கரெக்டாவே வரல. மலை ஏறுறான், ஏறி முடிச்சிருவான்னு நினைக்கிறேன். எனக்கு வெற்றிகரமா. உனக்கு அப்படிதான் தோணும், ஆனா நீ கரெக்டா வரமாட்ட. அடேங்க அப்பா, என்னடா இது? என்னடா பாயிண்ட் கொடுத்து வச்சுக்கிறானுங்க. ப்ரோ ப்ரோ இது வந்து மர மலைய புடிச்சுன்னு போற மாதிரி கொடுத்துருக்குறானுங்க. அப்படியே கையிலே, காலில் ஏறுறது இல்ல, கையில ஏறுற மாதிரி டெக்னாலஜி. அடேடா, ம் போட்டு போட்டு ஏறுன்னு போயினே இருக்கிறேன் நான்.
அவ்வளோ ஸ்ட்ரென்த்.
அந்த ஊக்கு மாதிரி மாட்டி மாட்டி ஏறணும் மேல. அதான் கீழே வந்தா கூட அந்த இதுல தொங்கிக்குங்க. மேலுக்கு வந்துட்டேன்னா எண்டு இதானா? ஓ, கீழே இறங்கி போகணும். பனி மூட்டம், எனக்கு ஒண்ணுமே தெரியல. ஓகே, இப்போ அந்த மூணு பேர் இங்க தானே இருக்கிறானுங்க. கேம்பர்ஸ் இங்கதான் இருக்கிறானுங்க. அவனுங்களை தாண்டி போய் நிக்கிறேன். இப்போ அவனுங்களை தாண்டி போய் நிக்கிறப்ப யாரு ப்ரோ பிளேயரு? அவனுங்களா நானா? ஒரு ஏலி ஒனியே ஒரு
நீ நீ கொஞ்சம் வெயிட் பண்ணி பாரு, அதுக்கப்புறம் அவனுக்கு வர
ஏணி ஒரு இன்னுக்கு இது செம ஹைட்டா இருக்குது. மூணாவது கேம்புக்கு போக போறேன் நான் இப்போ. ஏல என்னடா இது பிடிக்குது சாமி, இங்கிருந்து விழுந்தா மரணம் தான், டைரக்ட் பொட்டி தான்.
வந்துட்டேன்னு நினைக்கிறேன்ப்பா. இதுக்கு மேலதான் ஆ ஒரு
ரெண்டாவது கேம்புக்கா? ஆ நான் ப்ரோ நீ நாலாயிரம் மீட்டர் தாண்டி ஏறுனுக்கிறேன் நான் வெறிக்கொண்டு வேங்காயா கையை மரத்துக்கு கொஞ்ச நேரம் வெயிட்டிஸ் போட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றேன். ஐயோ போச்சு போச்சு போச்சு. ஆ கை கை சி கருமம். மேலே ஏறுற இல்லை இல்லை கீழே தான் இறங்கணுமா? செம்ம ஆழமாக்குது இங்கெல்லாம் விழுந்தா டைரக்ட் புட்டி தான். எங்க எங்கடா ஏறுறது பைத்தியக்காரனுங்களா? மேலையா?
இது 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 செத்து போயிட்டு
அப்படி அப்புறம் ஈஸியாக முடிச்சிட மாட்டியா? ஏண்டா நீ எல்லாம் முடிக்க கூடாதுன்னு தான் இவ்வளோ கஷ்டமா கொடுத்துக்கிறது. அப்ப என்ன பண்ணும்? பொறுமை எருமை கருமை. அப்படி நான்லாம் மேலே ஏறிட்டேன், எவனாலையும் என்னை தடுக்க முடியாது. எங்க இது
ஏன்டா இப்படி பண்றது?
எவரெஸ்ட்னா சும்மாவா? கேம் வந்தாலையும் வேணும்ல, கஷ்டம். ஓகே
ஓகேதான் மயிராது. என்ன மட்டும் கீழே வரும்போது
அவ்வளோதான் வந்துட்டேன் நான். மூணாவது கேம்ப்பு கிட்ட வர வந்து நெருங்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் இதுக்கப்புறம் தான் இருக்கிறது த்ரில்லிங்கான இடமே இங்கே தான் இருக்குது. ஏன்னா இது வந்து வழி மாதிரியே இல்லை. பாரா ஏழை இது மேலே தான் நான் ஏறணும். ஆஹா கீழே விழுந்தான் காலி நான். ஐயோ எப்போதான் எனக்கும் ஞாபகம் வருது, தண்ணியே காணும். நானும் ஆக்சிஜன்லாம் சுத்தமாக இல்லை. ஏணி ஏற்றுனா என்ன? நான் ஏற்கனவே ஏறணும், ஏணி ஏறணும். ஏறிட்டேன்னு தான் நினைக்கிறேன், இல்லையா?
இதே
டு ப்ரோ கீழே வந்து
மேலே மண்டல
எம்மாடி நானும் கீழே வந்தேன். ஆனால் பெருசாக அடிப்படல, கொஞ்சமாக தான் அடிபட்டுக்குது. இப்போ மட்டும் நான் சாவக்கூடாது.
நான் கேம்ப் டூ டூ கிட்ட வந்து
சாவு அவன் இங்கே உயிரை கையில் பிடிச்சின்னு போய் நிற்கிறான். ஓகே எங்கே போயிட்டானுங்க? அவனுக்கு செம ஸ்பீடாக ஏறுறானுங்களா அடங்குது. அதுக்குள்ளே ஆளை காணோம், எஸ்கேப் ஆயிட்டுக்கிறான். காசு வச்சு என்ன பண்ணுறான்? ஆக்சிஜனு
ஹெல்த் அப்புறம் ஃபுல் பண்றது.
அந்த கேம்புக்கு போனாதான் ஃபுல் பண்ண முடியும்.
சரி, திரும்ப கீழே விழுந்துட்டேன்.
நான் வெறும் பதினேழு தான் இருக்குது இந்த ஆக்சிஜனு. நான் போனா என்னன்னே தெரியல. கேம்போ லவோ ஓ வந்துட்டேன்னு நினைக்கிறேன். மூணாவது கேம்புக்கு அஞ்சாயிரம் மீட்ரு ஐயால. ஆமா தண்ணி சவுண்டு கேக்குது. வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. பதினஞ்சு வந்துட்டேன்டா. வந்துட்டேன் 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 வந்துட்டேன். Welcome to camp three. Yo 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 ஆக்சிஜனை கொடுங்கடா ஃபர்ஸ்ட். நூறு தண்ணி நூறு. ஆனா இங்க ஏ எழுத்த காண்டா இங்க. டேய் அட பைத்தியக்காரனுங்கள, எழுத்தே இல்லப்பா இங்க.
நிமிஷம் வரேன்னு
நீ இன்னும் வந்துனே இருக்கிற.
படிக்கிறது கரெக்டாக தானே
போன்ல அவ்வளவுதான் தெரியும்.
அது நான் கஷ்டப்பட்டு அந்த ஃபர்ஸ்ட் ஒன்றெல்லாம் அதெல்லாம் தாண்டிட்டேன்.
ம் அதுக்கே அப்படின்னா இங்க மூணாவதுக்கெல்லாம் வந்தனா பாடையில ஏறு படுத்துக்கோ நீ.
அதெல்லாம் தாண்டிட்டு
கொடூரத்தின் கொடூரம்.
சப்போஸ் இங்க இங்க கிளைம் பண்றதால கொஞ்சம்
நீ கேக்குற மாதிரிலாம் கொடுக்க மாட்டான்.
கட்சிச்சுனா இங்க ஹீலிங் கேம்ப் ஆயிரு.
அடே எங்க அப்பா கொடூரமான இடத்துக்கு வந்துட்டேன்னா நான் மாட்டிக்கணும்டா. அசாம ஒரு ஒரு ஸ்டெப்பா வச்சுதான் போகணும்.
எஸ், ஹெல்த் ஃபுல் பண்ணுகிறேன்.
பண்ணு பண்ணு.
எவ்வளவு நேரம் ஃபுல்லா ஹெல்த் ஃபுல்லா
அம்மாடி இது இவ்வளோ கேவலமா கொடுத்து வச்சுக்கிறான். எஸ் ஆனா அதுக்கு நெட்டு வேணுமே. மொபைல் நெட்லாம் பத்தவே பத்தாது. கொண்டு போயின்னுக்கிறேன் நான். எப்படியாவது முடிக்காத விடுறதுல இரு இதை.
கேம்ப் த்ரீ தானே
நான் நாலுக்கு போக போகிறேன். நாலுக்கு போகிறதுக்கு நிறைய தூரம், பத்தாயிரம் மீட்டர்னு நினைக்கிறேன் மொத்தம் டோட்டலாக.
நாலு கம்மி, நாலு போயிட்டு அஞ்சு.
ஆ கேம்ப்லலாம் இங்கே இது, அதெல்லாம் நீ கவலையே பட தேவையில்ல. மற்ற இடத்துக்கு போனாதான் உனக்கு ஹைட் ஆக ஆக சீக்கிரமாக வேற குறையுது. இது கருமம். எஸ், இந்த கேவலமாக கொடுத்து வச்சுக்கிறான். சரி, எவ்வளோ பயங்கர கமான் செல்லம், ஏறு ஏறு ஏறு. ஆ இங்கே ஒரு திட்டில் வந்து மாட்டிக்கினே. அப்பா ஏற்றுண்டா மேலே சாமி. அப்படியே ராவா ஏறி போகணுமோ மலைய. அடங்கொய்யால. வார்னிங் வார்னிங் போட்டுக்கிறான் அந்த சைடு. அப்பனா இந்த சைடு வேணாம், கஷ்டமாக்கும். இரு, இவனுக்கு மூணு பேர் வரானுங்க. அவனுக்கு கூட தாங்கிறான். அவனுக்கு எதில் காட்டு பாய்ஸ் காட்டு பாய்ஸ் மாதிரி போறானுங்க. ஏறி கொடூரத்தின் கொடூரமா போ. அந்த மூணாவது கேம்ப் தாண்டிட்டா ஏனியே இல்லை, அப்படியே ஏறணும். ஒரு ஸ்டெப் தப்பா வச்சா கூட காலி.
இப்ப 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 நைட்டு
லைட் ஏறிமே. நாங்கெல்லாம் உளுந்து எழுந்து தானே போயினே இருக்கிறோம். மூணு பேர், ரெண்டு, அந்த மூணுல ஒருத்தன் காணோம், ரெண்டு பேருக்கு இது. நான் மூணாவது ஆளா நான் சேர்ந்துட்டு இருக்கிறேன் மொரட்டாளு கூட. என்ன கீழே பார்த்துன்னுக்குறான். நூறு ஆள் வரலையாட்டங்குது, அதுக்கு வெயிட் பண்றானுங்கன்னு நினைக்கிறேன். சரி விடு, அந்த கேப்ல நான் மேலே ஏறி டப்புன்னு முடிச்சிடுறேன். நீ வந்து சேர்ந்தியா ரெண்டாவது இதுக்கு? இங்க கீதுப்பா இது போறது. மேலே ஏறணுமா? எவனோ ஒருத்தன் லெஃப்ட் ஆயிட்டான். எதெல்லாம் வரலாம் நீ. இப்ப நீ எங்க கேக்குற? ரெண்டாவதுக்கு வந்துட்டியா? ஏறி ஏறி ஏறி. மூணு பேருக்கு கூட்டுக்கு நானுங்க இவனுங்க கூட்டு களவாளி பசங்க.
பகல் ட்ரையல் ரூட்ல
ஆமாம் ஆமாம். சும்மா சாம்பிள் அதிலே போட்டுக்கிறான் ட்ரையலர்னு. ம் நீ என்னத்துக்கு போற அதில்?
பாஸ்ட் நேரம்
ஆ அங்கதான் அங்கதான் கரெக்ட். அது உள்ளெல்லாம் வரக்கூடாது. அந்த இடத்துக்கு இந்தானிக்க வழி மாதிரி கூம்பாரு. ஏனி கீனி கூம்பாரு, பொறுக்கின்னு வா. ஏனியில் ஏறி வா. மலை ஏறும் கேங்கோட சேர்ந்து ஏறுனுக்கிறேன் நான். மொரட்டு கேங்குடா இது. யோ நீ வந்து இப்ப சொன்னே அந்த ஒருத்தன் தானே புதையெல்லாம் வச்சு அங்கே தானே வரணும், அந்த வழியே தானே வரணும். அது அந்த ஓட்டைக்கு வெளியே வந்து பாருக்கும் இந்த சைடு. அப்பா அடி வந்துட்டேன். கேம்ப் ஃபோருக்கு வந்துட்டேங்க. கிட்டத்தட்ட முடிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீ இன்னும் மூணாவதுலேயே முக்கியங்கிறியா? ஓ ஷிட். இது இதுக்கு இதுக்கு மேலதான் கஷ்டமான இடமே. அவனுங்க காட்டு மாதிரி ஓடுறானுங்கடா சாமி. அப்படியே கீழே பார்த்துன்னு ஓடுறானுங்க நெருப்பாட்டம்.
குகை மாதிரிலாம் போகுது எங்கேயோ. நான் இப்ப மேல ஏற திரும்ப திரும்ப கீழே
அதே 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 வா. ஏன் இப்படி வச்சா என்ன இவனுங்களுக்கு பைத்தியக்காரனுங்க. எவ்வளோ எப்படி வச்சுக்கிறானுங்க மென்டல் பசங்க.
ஏய் ஆக்சுவலா வந்து அது சுத்தி வந்து ட்ரையல் ரூட்
ஆனா நீ தவறான பாதையில் நோக்கி சென்று கொண்டு. ஓகே, நான் வந்து அவனுங்களை பிடிச்சிட்டேன்.
வராயிரு
அவன் கூட போ, அவனை ஃபாலோ பண்ண போனவன் நீ பொழைச்சிக்கலாம். எனக்கே ஒன்றும் தெரியலன்றவனும் பொசுக்குன்னு.
மேல ஏறணும். ஏன்னா திரும்ப இதுல இறங்குடா.
அவன் சொல்றத அவன் செய்யற மாதிரி செய் அடிங்க, உனக்கு தெரியாதான். ஓ ஷிட்.
இதுல
இரு இரு, அவன் போவான், நீ பாரு, உனக்கு ஒரே அசிங்கமாகும் பாரு. அடப்பா இப்படியான்னு.
கொண்டாடி
அவ்வளவுதான் ப்ரோ மனுஷங்களே. பனி என் இடத்துல பனி பெய்யுது, உன் இடத்துல எனக்கு முன்னாடி ஒருத்தனை ஃபாலோ பண்ண போலான்னு பார்த்தா அது ரொம்ப சிரமமா இருக்குது.
நாலு மியூசிக் தான்
இவன் என்னை சாக வைக்கிறதுக்கு இது பண்றானோ பிளான் பண்றானோ.
கண்ணு முன்
இந்த பைத்தியக்காரனுங்க என்ன தப்பான வழியில கொண்டு வந்துட்டானுங்களா? இந்த மூணு பேரும் இவனுங்களை ஃபாலோ பண்ண வந்தது தப்பு தான் இப்போதான் எனக்கு தெரியுது. மென்டலு.
இங்க ஒரு அஞ்சு மாதிரி இங்க இன்னைக்கு
ஆமா ஆமா ஆமா. ஐயோ
இத
எஸ். ஏ ஏறு ஏறு. அவனுக்கு மட்டும் ஏறிட்டானுங்க. அப்பாடி ஏற்றா சாமி.
அங்க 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 அங்கங்க
ஆமாம் ப்ரோ, நாலாவதுக்கு வந்துட்டேன் ப்ரோ. வரலையா அண்ணன்? ஏ வந்தனா இல்லையாடா? ஓ ஆக்சிஜன். Okay nice. நாலாவது கேம்ப்ல வெறும் ஆக்சிஜன் மட்டும்தான் இது, வேற எதுவுமே இல்லை. தண்ணியும் இல்லை, ஒன்றும் இல்லை. தண்ணி அறுபது தான் இருக்குது. ஓ இங்கே இருக்குது வாட்டர். வாட்டர் சப்ளை இங்கே இருக்கிறது. ஹெல்த் இல்லையே, ஹெல்த் ஆனா இல்லை எங்கேயும். அண்ட் என்ன ப்ரோ என்ன ஆச்சு? செத்துட்டு ஏற்றி போனோம்
திரும்ப
போகும். ஏய் பயப்படாதடா. அடே எங்க அப்பா மலையை சுத்தி ஏறுனுக்கிறேன் நான். காட்டுத்தனமா போறானுங்கடா இவனுக்கு சாமி. காட்டு பாய்ஸ்னா இதுதான்டா காட்டு பாய்ஸ், ரியல் காட்டு பாய்ஸ்.
திரும்பவும் ஏணி
வரும் வரும் வந்தா வர்றதுலலாம் ஏறி வா, ஏறி இறங்கி.
டேய் என்னடா என்னடா இவனு என்ன
ஆஹா ஐயோ நான் வேற அவனுங்களை மிஸ் பண்ணிட்டேனே. ஐயோ ப்ரோ எந்த பக்கம் போறதுனே தெரியல. ஆமா ஆமா அது இருக்கும் குட்டிஸா.
சீட்டிங் கொடுத்தேன், யூஸ் சீட்டிங் கொடுத்தா ஃபில் ஆகுமா?
தெரியலையே, நானே வேற அவனுங்களை மிஸ் பண்ணிட்டேன். நான் வழி எங்குதுனே தெரியல.
டேய் இது மாறுனா பாத்ரூம் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
மாறும் மாறும்.
ஆமா,
ஐயோ வழி அங்கனே தெரியலையோ. ஐயோ கொஞ்சம் ஆ இங்கதான் இது ஏணி. அட்டங்கொய்யால எப்படிடா இதம்மா மிஸ் பண்ண? கண்ணுக்கு முன்னாடிக்கு இது ஏணி தெரியலையே. போவோம், நான் போவோம் தான் நினைக்கிறேன். லேட்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டே அவனுக்கு செம தூரம் போயிட்டு போனாங்க அப்படின்னா சே அவனுக்கு மேலே கூட போறேன்னா போயிட்டு கூட போவானுங்கன்னு நினைக்கிறேன். ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா எங்கள் கண்ணு முன்னாடியே இது ஏணி. நான் அது தெரியாத பேக்கு மாதிரி எங்கெங்கேயோ ஓடின்னு இருந்துட்டேன் கொஞ்ச நேரம்.
கண்ணு மூணு ஒண்ணு
எனக்கும் அப்படிதான் தெரியல. முன்னாடி ஒரு ஒரு அடி வைக்கிற அளவுக்கு தான் தெரியுது. பனி போயிடுச்சா? பனி இல்லை,
அப்ப ஆனா இப்ப இதான் மாதிரி கொஞ்சமா மாதிரி.
ஆ மறையுதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஆரஞ்சு கலர்ல ஆகுது. ஆட ஒய்யால கீழே வந்துட்டானா. டேய் திக்கார பய. எழுபத்தி மூணு ஆகி போச்சு எழுத்து. ஏனில யார
அது இருக்கட்டும். இங்க இங்க அந்த ஆக்சிஜன் வந்து அப்படியே அப்படியே நேரம்
எங்கேயாவது ஏதாவது வலிக்கும் பாரு, பார்த்து வா.
பாட்டுக்கு போயங்கிறான். டேய் முட்டு சந்திரன் இங்க
ஏணி இப்ப தெரியும் பாரு கண்ணுக்கு, பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு ஏறி வந்துரு.
அந்த
ஆமா அதுக்கு மேலதான் வரணும்.
அதை விட்டு நேரம்
அது அந்த இடத்துல தான் இருக்குது, அதுக்கு தான் அங்க வச்சுக்குப்பான். ஓகே மேல
வழி கண்டுபிடிச்சுன்னு நினைக்கிறேன். இங்க இங்க கருப்பா ஒரு ரோடு
நாங்களும் வழி இங்க ஓரளவுக்கு நானும் கண்டுபிடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் தான். ஆனா
வானத்தை பார்த்து ஏறினா போ.
செம கஷ்டமா இருக்குது இது கருமம். ஐயோ
சுனோவை விட்டு அந்த கருப்பு கருப்பா ரோடு தான் ஏறணும்.
ஆமா ஆமா பேக் சைட்ல ஏறுறான் இரு ஏணி. ஓகே இதான் கரெக்டானவே. அடா எப்பா கண்ணுக்கு கூசுது. எப்படி பைத்தியம் போச்சு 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 ப்ரோ ப்ரோ. எஸ் முப்பத்தி ரெண்டு தான் இருக்குது.
நேரம்
பைத்தியக்காரன் ஏறுறானா மென்டல் மாதிரி பண்ணிட்டானா டே.
ஏன்னா இந்த இடத்துக்கு ஏற்கனவே வந்த மாதிரி
சே கடைசி இதில் வந்து கீழே விழுந்துட்டனே. இல்லைன்னா இப்போ இன்னும் ஒரு தடவை விழுந்தனா முடிஞ்சுச்சு, காலி ஆயிருவேன். ஏதாவது த்ரில்லிங்காக வச்சுக்கிறான். கொஞ்சம் கருப்பா கிருப்பா போட்டு வந்துக்கலாம். எல்லாம் அதே மாதிரி இருக்குது, வெள்ளை வெளியேன்னு. ஆ ஆ ஆமாம், ஏதோ ஒரு சைடில் பார்த்து ஏறி வா.
வெள்ளை கலர் ஸ்னோ
நான்லாம் இங்கே உயிரை கையில் பிடிச்சின்னு போயின்னுக்கிறேன் ஒரு ஒரு ஸ்டெப்பா. உனக்கே அப்படி இந்த வெறும் முப்பத்தி ரெண்டு எழுத்து தான் இருக்குது. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டெப் வச்சுன்னா காலி. ஆ காலி.
ஏசு அப்சதா இது அப்சதா
நானும் வந்துட்டேன்டா. கிட்டத்தட்ட எவ்வளோ ஏழாயிரம் மீட்ரு. ஐயா நீ கொடுங்கடா. அந்த மூணு பேரை பிடிச்சிட்டேன் எப்படியோ அடிச்சு பிடிச்சி ஃபைனலாக. ஆனால் அவனுக்கு ஹெல்த்து ஹெல்த் ஃபுல்லாக இருக்குது, எனக்கு ஹெல்த்தே இல்லை. என்ன ஆச்சு? வலி வலி இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? வலி இல்லைன்னா வலியை உருவாக்கு. ஒரு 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 ஸ்டெப்பாக வச்சு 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 ஏறணுமா? பைத்தியக்காரனுங்க எப்படிடா கொடுத்து வச்சுக்கிறானுங்க, கேவலத்தின் கேவலமா மென்டல் பசங்க. இன்னும் கொஞ்சம் ஈஸியாக ஈஸியாக கொடுத்துருந்தா என்ன இவனுங்களுக்கு? ஐயோ எனக்கு
ஈஸியா இருக்கிறத விட்றா.
கம்முன்னு இரு, நீ வேற ஆடு ஆடுன்னு ஆடுது கருமம். மேலே ஏறி எட்டு எட்டாயிரம் மீட்டரு. பைத்தியக்காரனுங்களுக்கு இவனுங்களுக்கே வழி தெரியல, மென்டல் பசங்க. இங்க இருக்குது எனக்கும் கோழி முட்டை தான் உளந்தானா ஒருத்தன் பைத்தியக்காரன் அடிக்கிறானோ மென்டலு. அதெல்லாம் வெறி கொண்டு ஏறுனுக்கிறேன், முடிக்காம விடக்கூடாதுன்னு. ஏறுறா பைத்தியம். கிட்ட வந்துட்டேன் நான். எனக்கு தெரிஞ்சு ஐயா முடிக்க போறேன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் நினைக்கிறேன். போடு போடு போடு. பாரிஸ். ஐயோ எங்கடா போறது? இந்த சைடு போனா கன்ஃபார்ம் மரணம். இந்த சைடு போனாலையும் மரணம். எந்த சைடு போறதுனே தெரியலையே. இந்த சைடு இது மேலெல்லாம் ஏறவே முடியாது. ஆமா, காட் லெவல் ப்ரோ பிளேயர்ஸ் வருவானுங்க, அவனுக்கு போற மாதிரியே போயிடுவான் சாத. ஓகே, ஒருத்தன் வரான் தலானி எல்லாம் போட்டுன்னு நைட்டு நைட்டு தூங்குற துணி தூங்குற போது ஒரு ட்ரெஸ் போடுவானுங்களே, அந்த ட்ரெஸ் போட்டுன்னு ஒருத்தன் வந்துனுக்குறான். ஏனியாவது அவன் ஏனியும் யூஸ் பண்றதில்ல. எப்பா அப்படி செவுத்துல ஏறுறான், அப்படியே ஏறுன்னு போறான். அப்படியே ஏறுன்னு போய் அப்படியே நேரம் எனக்கு கீழே உள்ள வச்சுட்டு என்னை சாக வச்சுக்குவான். தப்பிச்சுட்டு நான் அவனை கீழே உள்ள வச்சு நான் தான்டா. ஓ come on come on come on come on, கீழே மட்டும் விழுந்துடாதடா சாமி. எங்க போயிட்டானு தெரியலையே, எங்க விட்டுட்டு போயிட்டானுங்கடா. டி ஒரே செகண்ட்ல எஸ்கேப் ஆயிடுறானுங்கடா. ஓ இங்கதான் இருக்குது ஏணி. ஓகே பார்த்துட்டேன். நீ வந்து இங்கெல்லாம் ஏணி வைக்குவானான்னு நினைக்க மா நினைச்சிக்க மாட்டான். அந்த இடத்துல வச்சுக்கிறானுங்க ஏணி. அப்பனா பாத்துக்கோ. ஹாரிஸ் ஏணி இங்க இருக்குது. கல்லு கல்லாக்குது கருமா. அங்க ஏணி வச்சு வச்சுக்கிறானுங்க பைத்தியக்காரனுங்க. அந்த ஏணி கட்ட போறதுக்கே பத்து தடவை சாகணும் போல.
எப்படி ஹெல்த்
எழுத்தெல்லாம் முப்பத்தி ரெண்டு அப்படியே இருக்குது. முப்பத்தி ரெண்டு எழுத்து. ட்ரிங்கிங் வாட்டர் ஏதோ போட்டு வச்சுக்கிறான். மேல வந்துட்டான்டா டேய், மேல வந்துட்டான்டா. தண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன்டா ஃபுல்லா.
எனக்கு ஆக்சிஜன்
எனக்கு முப்பத்தி ரெண்டு, உனக்குனா கூட முப்பத்தாறு இருக்குது. கீழே வந்துட்டானுங்கடா. கீழே கீழே விழுந்துட்டானுங்களா?
வந்துருவானுங்க திரும்ப வேகமா
இல்ல கீழே குதிக்கிறானுங்க. ஓ முடி ஆ முடிக்கிறானுங்க.
குதிக்கிறாங்களே.
ஃபைனலு ஃபைனலா வந்துட்டேன் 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 வந்துட்டேன். Come on come on come on come on come on வந்துட்டேன் ப்ரோ.
ஏய் என்னடா இது?
என் என் பேர் என் பேர் கட்ட ஒன்று ஒன்றுன்னு வந்துருச்சு பாரு.
எத்தனை தடவை வரவங்களோ அத்தனை நம்பர் வரும் போல. அவன் மாதிரி ஒருத்தன் ஏழ்நூறு தடவை வந்துக்கிறோம். பைத்தியக்கார பையன். மலையை ஏறியாச்சு வெற்றிகரமாக. ஐயா மட்டும் நான் பிஸ்காத்து பையா. ப்ரோ ப்ரோ வெற்றி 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 வெற்றி. அப்ப கூட எழுத்துக்குதுடா, பரவாயில்லையே, நல்லா அடி தாங்குறான். இருக்குது இன்னும் ஒரு எழுத்துக்குது. செத்துட்டேன் நான். முடிச்சிட்டேன்ல, முடிச்சுட்டேன். கரெக்டா ஒரு மணி நேரம் ஆகிக்குது. வெற்றி வெற்றிகரமா முடிச்சாச்சு. Okay, tata, bye bye.